கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை பேரூராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் கொரோனா பரவலை கட்டுப்படுத்த தமிழக அரசு முழு ஊரடங்கு உத்தரவு அறிவித்துள்ளது. இதனை மதிக்காமல் நான்கு சக்கர வாகனங்கள், இருசக்கர வாகனங்கள் அதிகமாக வாகன ஓட்டிகள் சுற்றித் திரிவதால் உளுந்தூர்பேட்டை காவல்துறையினர் வாகனங்களை தடுத்து நிறுத்தி தேவையில்லாமல் சுற்றித் திரியும் வாகனங்களை பறிமுதல் செய்து காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று வழக்கு பதிவு செய்து வாகனங்களை நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்படும் என்றும் நீங்கள் நீதிமன்றத்தின் வழியாக வாகனங்களை பெற்றுச் செல்லுமாறும் கூறி வருகின்றனர். கொரோனா பரவலை கட்டுப்படுத்த தமிழக அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வரும் நிலையில் பொதுமக்கள் இதனை மதிக்காமல் கண்டபடி சுற்றி வருகின்றனர். கொரோனா என்ற கொடிய நோயில் பாதித்து பல லட்சம் மக்கள் பாதிப்பிற்கு உள்ளாகியுள்ள நிலையில் மருத்துவமனைகளும் இடமில்லாமல் தனியார் மருத்துவமனை தேடியும் அங்கேயும் இடம் கிடைக்காமல் மூச்சு திணறல் ஏற்பட்டு இறந்து வருகின்றனர். இதனை பொருட்படுத்தாமல் பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் இயல்பு வாழ்க்கையை வாழ்வது போல் இயல்பாக வாகனங்களிலும் கூட்டம் கூட்டமாக நடந்து பேசிக்கொண்டும் செல்கின்றனர். எவ்வளவோ அரசாங்கம் அறிவுறுத்தியும் காவல்துறையினர் அறிவிப்பையும் கேட்காமல் சுற்றித் திரியும் வாகன ஓட்டிகளை உளுந்தூர்பேட்டை காவல் உதவி கண்காணிப்பாளர் விஜயகுமார் அவர்களின் தலைமையிலான காவல்துறையினர் இரவு பகல் பார்க்காமல் கஷ்டப்பட்டு இந்த பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். எதையும் மதிக்காமல் வாகன ஓட்டிகள் தொடர்ந்து வாகனத்தில் சுற்றித் திரிவதால் அனைத்து வாகனங்களையும் பறிமுதல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது.